அருள் இருக்குமா இருக்காடா அவனுக்கு?
என்னடா கொஞ்சமா நடிப்பாங்க.
ஏய் யாரவன் பாம்பு கடா கொச்சு மருந்து அடிப்பாங்க. பாம்பு மொத்தம் வந்தா மொத்தம் எழுந்து ஓடு. அரை மணி நேரத்துக்கு தூங்கிடுவோம். மொத்தம் வெளிக்கட்டா தோப்புல குமுறு குமுறு மூந்துருவோம்.
நிலத்திற்கனி என்பார் இல்லம் கரும்பு, குலத்திற்கனி என்பார் தாமரை, இன்னை களத்திற்கனி என்பார் நானும், தனக்கணிதான் தான் சொல்லும் உலகத்திற்கரம் என்ற நான்மணிக்கு நூலுக்கேற்ப அடக்கம் பெண்களுக்கு அழகு, பொறுமை மகளிர் போல பெருமையும் தன்னைத்தானே கொண்டு ஒளிகின்றனர் என்ற திருக்குறளேற்ப பெண்ணின் பெண்மணி இலக்கி வாழ்வர்களையும் பெண்ணாவல் என்று இந்நாட்டு மண்ணுக்கு மனைவியாகி கனகவல்லி என்ற பெயரோடும் வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கமல்லவா?
ஆண்டி பிடிமே அரமணை போட்டு பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கி மாட்டான்.
அது இருக்கிறவனுக்கு புத்தி இருக்கிறவனுக்கு ஆறி படிக்கிறவன்.
அட
ஆமாண்டா.
ஐயோ, இப்படி நடக்கு நான் நினைக்கிறீங்க. மகாராஜா நம்ம தலைமையில கள்ள தூக்கி போட்டாராமா?
ஐயோ, ஏதாச்சு அவருக்கு?
போச்சே போச்சே. ஐயோ அம்மா,
கேளுமா கதையே, ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க. இவன் முன்ன அடிக்கிறான், பின்னாடி அடிச்சுக்கிறானே.
அங்கங்க அடிச்சுக்கிறா துக்கு கிளம்புதுமா.
ராஜாக்கு என்னடா ஆச்சு?
உன் ராஜாவுக்குதாமா, உன் துணைக்குதாமா,
என் தோழிக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு?
சாமிக்குதாமா, சாமிக்குதாமா, சாமிக்குதாமா.
டேய், எழுத்திருப்பது ஒரே ஒரு கணவர் ஆச்சடா.
ஆமா, மத்தவங்க ஆறு பேர் இருக்கிறாங்க.
வாயில குத்துவேன்.
ஐயோ, அங்கெல்லாம் குத்தாதுப்பா. இப்படி நடக்கு நான் நினைக்கலையே.
என்னடா ஆச்சு?
நல்ல தம்மா வேன்ல வந்து இறங்கினாரு. இறங்கின உடனே பை கூட இறங்கல, சாப்பாடு உக்காச்சாரு ராஜா.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
வாயில அத்தாத்துக்குள்ள அந்த பேப்பரை எழுதி வச்சுக்கிட்டு உட்காரலாமா பஞ்ச. ஐயோ, என் ராஜா சாம்பார் ரசமே ஊத்திக்கலையே, அந்த கறி தொக்கா வச்சுக்கிட்டு சாப்பிட்டாரு. எலும்பு எடுத்து காராமணி கோத்துற மாரி கோத்துறாமா மனுஷன்.
ஆமாண்டா, வயிற்றுக்கு வஞ்சனை பண்ண மாட்டாரு அவரு.
என் ராஜா இதுக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா?
எதுக்குடா பாவி சொல்லிட்டு அழுடும்?
ஐயா உன்னை கூப்பிட்டாரு சொன்னார்.
ஏன் சுவாமி தான் வச்சுட வாழ
மன்னன் வருகிறான்.
படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே மனம் படைத்தேன். ஆ.
முரசொலித்தேன். கைத்தளம் நான் பெற்ற கனவு கண்டேன். மனம் படைத்தேன்.
போடா அப்படியே.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் நீ வந்து கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். போடி மனம் படைத்தேன்.
சாவடா. மறுபடியும் இதெல்லாம் இருக்காடா உங்களுக்கு?
என்னடா கொஞ்சமா அடிப்பாங்க.
ஏய் யாரவன் பாம்பு கடா கொசு மருந்து அடிப்பாங்க. பாம்பு பத்தவன் தான் மாட்டா எழுந்து ஓடு. அரை மணி நேரத்துக்கு தூங்கிடுவோம். மொத்தம் வெளிக்கட்டா தோணுல குமுறு குமுறு முந்துருவோம்.
கொஞ்ச நேரத்துல அந்து போச்சு.
டேய், என்னாச்சு உனக்கு?
நாகாத்தா மேலே ஏற்றுவா.
நாகாத்தா மேல வந்தாளா?
ஆ
நாகாத்தா மேல என்ன எல்லாரும் பார்த்தா மகுடி வாசிக்கிற பின்னாடியே பார்த்தா நான் அப்பப்பா எடுத்து எடுத்து வைக்கிட்டேன்.
உணுடா. ஏய் என்னத்தா?
மகுடி சொன்னேன், மகுடி சொன்னங்க.
கண்ண குத்த போடுறா.
கண்ணு குத்துறாங்க.
ஏண்டா நாகாத்தா எங்க போயிட்டா?
ஏங்க அவ சைலண்டா வந்து புத்து தேடி போனாங்க.
புத்து தேடி போனா போகாச்சா?
இந்த கீந்த மகன் பொக்காச்சான் பாரு, அவ புத்து விட்டுட்டு இருக்கிறான், நண்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறான்.
எல்லாம் இங்கதானா?
ஏங்க நண்டு வேலை ஆமெல்லாம் இங்கதான்.
இருக்குடா இருக்கும்.
அக்கா
சொல்லு கண்ணு.
ஏய்
யாரு சொல்லுங்க பாடுறா?
ஏமா நீ கூப்பிட்ட? ஏங்க என் மொண்டாட்டி குரல் மாதிரியே இருக்குதுங்க.
இருக்குடா இருக்கும்.
என் மொண்டாட்டி இதே உயர்ந்தான்.
பாடுறா
என்ன என் மொண்டாட்டி விட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க.
பாக்குறா
ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் என் மொண்டாட்டி தான்.
போட்டாடா.
மேல கை வைக்கிறேன்.
ஏன் நீ வைக்கிற?
ஏய் நான் வைக்கிறேன்டா, நான் ஒரு மகாராணி, நான் வைக்கிறேன்டா.
ஆமா, நீ வச்ச கை நான் வச்ச காலா?
நீ வைக்கலாமா?
அப்ப நான் வச்சா என்
என்னதான் நினைச்சுக்கிறீங்க நீங்க?
Sorry for the distance, no understanding.
டேய் டேய்
அண்ணா அண்ணா பாட்டு கேளுங்களேன். பேசுற ரொம்ப பல்லட்சி பாட்டு படும்.
ஆமா.
அதே மாதிரி இல்ல.
ஏமா பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு இவங்க மாதிரி தான் பாடுது.
எப்படிப்பா?
அந்த பாட்டு கேட்கல நீ?
இல்லையே.
திருட்டாக்கா திருட்டாக்கடி எங்கிற கக்கிற மத்தியில மரத்தோப்புக்குள்ள குயிலா குயிலா யாரு வார்த்தை பாட்டு சொன்ன மயிலா.
தங்க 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 தங்க
சாம்புகாரி எடுத்துட்டு போய் மாட்டிக்கினே. டக்கு டக்கு டக்கு. நீ பாட்டு பாடிக்க, நீ பாட்டு ஆடிக்கிற. உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க பண்ணி விட்டு அம்மா அவ்வளோ ஒரு காத்து கொண்டு இருக்கிறா.
ஆமாண்டா பூவே.
ஏ
வேலையில போய்
நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? உனக்கு எல்லாமே சூப்பர் தான். பாட்டு பாடுறான்னா நாய் ஊழ விடுற மாதிரி.
இதெல்லாம் ராகடா, சீனா ராகம்.
நாய் ஊழ விடுறது ராகமா? சீனா ராகம்.
ஆமா, சீனாவா?
சீனா பாட்டுல தெரியுமா?
China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong, மொத்த பாஷை.
அட பெரிய ஆள்றா நீப்பா.
பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன தெரியுமா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சேன், அதே கண்டுபிடிச்சதியா?
ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன். யாரு?
ஓ நான் ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது,
அவு நீ பாரு. ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா.
அப்படி ஒரு அதை கண்டுபிடிச்சதியா?
ராக்கெட் ராக்கெட்.
ஓ நான் ஓ இந்த மைக்கை கண்டுபிடிச்சதியா?
பாரம்பா. யாரு?
ஓ நான்
ரேடியோ செட்டுக்காரு வந்தா கும்புருவாரு.
அவருக்கு சொல்றதுதான் ஒயர இது இதெல்லாம் கண்டுபிடிப்பல நம்மளோடது.
என்னத்த வயிறு? பாரம்பா.
எஸ், ஆமா, லைட்டை கண்டுபிடிச்சது.
யாரு?
ஓ நானு
ராஜா எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க. பழு பழுக்குன்னு வாங்குவேன். லைட் நீ கண்டுபிடிச்சியா? யாரா நம்புறது?
நிரூபிச்சிட்டா உன்னை வாயால சொல்லு லைட் ஆகும்.
எப்படி? ஏய் சுவிட்ச் ஆஃப் பண்ணதான் லைட் ஆஃப் ஆகும். வாயால் சொன்னா எப்படி ஆஃப் ஆகும்?
ஆபாவு ஆபாவே
சொல்லு. கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டுங்க. அடுத்ததாக தம்பி பூவரசன் காலையில தண்ணி மேலே நடப்பான்.
நோ, காலையில தண்ணி போட்டுக்கிட்டு தான் நடப்பு.
எப்படின்னா நடந்துமோ?
எஸ், இப்ப நான் சொல்லுவேன் லைட் ஆனாவும் ஆனாவும் ஆனாவே ஆஃப் கோர்ஸ் கக்கூஸ் இல்லடா, ஆஃப் கோர்ஸ்.
ஆனாவும் சொல்லு. ஏய் பெரிய விஞ்ஞான் ராணி கக்கூஸ் இல்ல மானாவாரியா போலாம். இந்த பக்கம் போகிற மாடு கட்டுற இடமா?
ஆமா, இப்போ கூட டவுட் ஆகுதா?
ஆஹா ஆப்பாவும் சொல்லு.
நான் சொல்லுவேன் லைட் ஆகும். ஆபாவே டேய் தேவடா, அப்படி ஆஃப் பண்ணாடா.
யாரா?
ஏய் உம்மா ஓட சட்டியா என்ன பண்ணிக்கிறா? எந்த லைட் சொல்லுங்க?
எந்த லைட் வச்சுக்கிறான் பாரு.
ஏய், செல்லு லைட் ஆஃப் பண்ண சொல்றா, போக்கஸ் லைட் ஆஃப் பண்ண சொல்றான்டா. செல்லு லைட் எது போக்கஸ் லைட் எது லைட் ஆபரேட்டர் இவரு. சேர் போட்டு உட்கார்ந்தாரு, பெரிய சேர்மேன் நினைப்பேன். ஏய் ஆஃப் பண்றா கரிமிட்டு பையா, ஆஃப் பண்றா.
ஊரு ஊருக்கு மானமாங்க வாங்கிடுறான்டா அவன்.
டேய்
டேய் வாங்கடங்க.
சொல்லுங்க.
இத பாருங்க, உங்கள் இருவருக்கும் உங்கள் இருவருக்கும் இப்ப வேலை கிடையாதுங்க.
அக்காவா அக்காவா?
அவங்க ரெண்டு பேரும் தான் வேலையா?
ஆமாண்டா.
ஏய் ஏறிக்கா போக சொல்ற சைக்கிள்.
டேய் நான் என்னுடைய கணவனை கலக்க பேச போறேன்டா.
நீங்க ஒரு பக்கமா கலக்கணும், நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கணக்குல?
எதை கலக்குறீங்கம்மா?
அட சரியான ஆளுப்பா.
அம்மா யாரு
என்ன
எனக்கு அவருக்கு ஆய்.
யாரு கலக்கலாலும் சரி, பியூரெல்லாம் கலக்காத, வெயிறு எரியுது, தண்ணி ஊற்றி கலக்கணும்.
டேய் போங்கடா.
என்ன
போடா, எனக்கு அவருக்கு ஆயிரம் இருக்குடா.
எங்களுக்கு ஒரு ஐநூறு கொடுக்கலாம் போதுமா?
ஏன் வாங்குற போதாதா? போற போங்கப்பா.
ஏய் போடா, டேய் உள்ள போடா.
மேரே ஜோத்த மேரே யாதா ஓ லகு லகு ஓ லகு லகு தாலிக்க தாரா ஜோரா ஜோரா.
பெரிய ஏ ரகுமான் தம்பி பாட்டு பாடாத நீங்க அவன் போயிச்சு பாரு, போடா உள்ள. ஒரு வேற தண்ணி வெத்தலை பாக்க வச்சுருவாங்க.
எந்த நேரம் பாடுறான் அவன்.
அறுபது கண்டா ஆறு கட்ட கண்டாட்டி பிளாடி நான் சரி ஸ்டூபிட் I say you கடம்.
ஏய் பிரபு, ஏ
ஏ ராம், அரே ராம், ஏ டாவுரே.
ஏய் உக்காரடா.
உட்காரப்பா, படுத்துக்கோ படுத்துக்கப்பா.
என்னம்மா பட்டுவா? இங்கே வா. காலையில சத்தியமா சைக்கிளை மாட்டிக்கின்னு செத்துருவாரு.
டேய் டேய் சைக்கிள் மாடி செத்துருவாங்களா?
சைக்கிள போகும்போது மாட்டிக்கிட்டு செத்துருவாமா? கம்யூனிட்டி காத்துல புகாடிக்கிறான்.
சரியான ஆளா நீ. அவனை அனுப்பிட்டு நீ என்ன செய்யற?
ஏமா எனக்கு வேலை இல்லையா?
ஒன்னு தானே சேர்த்து சொன்னேன். ஆமாப்பா, உனக்கு வேலை போப்பா.
நானும் போவா? சரிம்மா.
போ.
ஐயோ தோ வந்துட்டாங்கடா ஜெயம் பட ஹீரோயினி சதா. நாலு லைட்டு ஒரு மைக் கட்டா ஒரு வரவே. அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பா இருந்து நல்லா ரேஷன் கடைக்கான்னு பாக்கலாம் திடீர்னு. ஏய் போமே.
ஏய் யாரா வா. ஏய் வாங்க.
என்னங்க என்ன
ஓ மேவா உனக்கு மணிவா எனக்கு மணி வேவா?
ஓ மேவா சந்தேகம் பண்ணா டைவர்ஸ் பண்ணிடு.
அடி அப்படியே போ சொல்றல, ஓடி தரே.
என்ன ஆமா ஏங்க சொன்னாங்க போய் தாங்கிறேன்.
எதிர் பேச எனக்கு.
போறவனை கூப்பிட்டு பேசல என்ன பண்ணுவாங்க?
சரி நான் சொல்றேன்ல, போ.
இது எப்படி இருக்குது?
அட போப்பா.
போ பண்ண உங்க அம்மா வீட்டுக்காரனா?
ஏய் வேலைக்கார பையா,
போடா வேலைக்காரன் நாயன்னு மரியாதையா சொல்லுங்க.
அடா போ சொன்னா போனா, வர சொன்னா வரணும்.
இது எப்படி இருக்குது? ஐயோ யாரு?
முறைக்கிற என்ன?
ஏய்
ஏய் ஏய்
வா வா.
என்னடா அவன் கை வைக்கிற?
ஒரு நேரமான இருக்க மாட்டேன் நானு.
என்னடா
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு.
நீயா?
அம்மாத்த பருப்பு கிட்டுக்கு வந்தா எங்க அட்டுக்கு ஆகாது.
ஆவாது பொண்ணாட்டா ஏடா என்ன கை வைக்கிற?
எங்க அப்பாவையும் நாலு தர ஆச்சுக்கிட்ட பாத்துக்கோ.
ஏய்
எங்கடா
ஏய் ஆஞ்சநேயா போடா போடா.
சொல்லி சொல்லி வைப்பா. என்னம்மா என்னம்மா நீ கூட மூஞ்சி காட்டுற?
ஏய் போடா குரங்கிய போடா.
குழந்தை அப்பப்ப மூஞ்சி காட்டி இருப்பீங்களே, சும்மா இருங்க.
இதுதான் காரணம். நீதான் நீ தானே தள்ள கொடுக்குற அவனுக்கு.
உன்னை எப்படி நினைக்கிறேன்? என் மகன் போல நினைக்கிறேன்.
பார் சீர்றான் பார்.
ஏம்மா நீ எனக்கு அம்மாவா?
ஆமாண்டா ராஜா.
நான் உனக்கு பிள்ளையா? பால் கொடுக்குறியா?
போடா.
ஆயிட்டீங்க.
எதற்காக வர வைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
நமக்கு இருப்பது ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் கதிரவன்.
ஆமாங்க.
வெளிநாடு சென்றவன் படிப்பு முடித்துவிட்டு இன்று வீட்டுக்கு வருகிறான்.
அப்படியா?
ஆமா.
என்னங்க இதை கேட்ட உடனே எனக்கு கையை ஓடலே காலை ஓடலே போவே.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு. ஒட்டுக்கல்ல நீ நல்ல மதிப்பு, கிணறு வந்தா குடிச்சிருப்ப போயிட்டு குடி.
யார யாரா?
உன்னை சொல்ல மாட்டேன் சாமி.
ஏய்
ஏய் போய்க்கல.
டேய், ஏன் தெரியுமா கூப்பிட்ட?
ஏய், சந்தோஷமான விஷயம்டா.
ஆனந்தமான செய்தி
நீ யாருன்னா செத்துட்டாங்களா?
சின்ன அப்படி அயலாடு சென்ற பிள்ளை படித்து தீண்டு வருவதாக செய்கிறா.
ஓ, அப்படின்னா முதல்ல குஞ்சு புடிமா நீ போய். ஏன் மீன் குஞ்சு கோழி குஞ்செல்லாம் குச்சி பொரியல் பண்ணணும்.
என் மகனுக்கு.
ஆமா, ஆனா உனக்கு வேலை இருக்குது முக்கியமான.
அடே
போன உடனே அரண்மனைக்கு உனக்கு ஆக்கிற வேலை, ஐயாக்கு அப்புறம்
எனக்கு ஆக்கிற வேலை.
டேய் டேய், ஒன்னாவது சொல்லுவான் அவன்.
உக்காந்து சாப்பிடுற வேலைங்க.
அது எனக்கு தெரியாதா? நீ போயிட்டு உணவு ஏற்பாடு சீக்கிரமா செய்.
நீ தப்பு தப்பா
சரிங்க.
டேய், நீ போயிட்டு தளபதி யாரை கூட்டிட்டு வா.
போலாம் போ.
பச்சை உலகின் தமிழகத்தை மாறுகட்டு விருத்தால் வளர்த்தல் என்று ஏழு விருத்தால் தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவரம், குடிவளம் கோபம் இருந்திருக்க இத்தமிழகத்தை வாழ வைத்தான் இந்த கனகபுரி நாடு. இந்த நாட்டிலே போர்ப்படை தளபதி கருணாகரனை மேற்கொண்டு சீர சிறப்பாக வாழ்ந்து வருகிறேன். என்னோட வேண்டிய
கிளி சோக்காக்கிதுங்கோ, கிட்ட சந்தோஷம் தான். கிளி கிளத்த சோக்காக்கிதுங்கோ, காட்டால பட்குட வழக்கில என்னோட நினைப்பில விடிய காட்டால பள்ளக்கூட வழக்கில.
வரும்போது மாமனுக்கு நான் போட்டுட்டா போட்டோ எடுக்கிற வீடியோ எடு. லைட் அடிச்சு கிடக்கு நம்பி. ஓ வீடியோ என்ன? ஓ பிளாஷ் அடிச்சு கிடக்கு பண்ணா கரெக்டா என்ன? நல்லா ஜூம் பண்ணி எடு. ஆடா போடா.
அட பாவி,
அடிச்சு அடிக்கிற ஒரு பயத்தால மண்ணு தட்டு வர சட்டு வருடா.
உங்க அம்மா தாலியா இருக்க நல்லா சாப்பிட பாவி அம்மா உன்னை பார்க்க மாட்டானே.
என் வாலி மட்டும் அடிக்கிறாடா.
குப்பையில போட்டு கொளுத்திடவா?
ஏ வாடா, ஏ வந்துடா, ஏ வாடா, ஏ ரமேஷ்.
வரமையா போடா, வரமையா போடா, வர முடியாதுடா சுரேஷே, வர முடியாது போடா.
வாடா.
ஏன் எப்படியா போய் விட்றா? அறுபது வயிற்று சோத்துல பீ துணி சோத்துனா பரவாயில்ல மாப்பு புடிச்சிட்டு நான் பயமாடா மயிறு போய் புடுங்க.
போகாது. ஏ பயத்தீச்சா ஒரு ஒதுக்கிட்டா
யார் மயிரா?
சும்மா நான் புடிச்சு ஐடி நடக்கிறான்.
யார் மாதிரி சொல்ற?
அவன் அடிக்கிற மாதிரி என்னெல்லாம் அடிச்சிடாத, உம்மால தூக்கி போட்டு நக்கிடுவேன் நான்.
என்ன?
இப்போ நெருங்கின்னு சொல்லு.
அம்மா அடிச்சுன்னு ஐயோ ஐயா ஏன்னா கடவுளை மூட்டை வச்சு எழுதிக்கிறாங்க யார் யாருக்கும்.
ஐயோ ஏன் என்ன
நான் உனக்கு எழுதிக்கிறான் ஒரு கேள்வி சூத்தாட்டம் அடிக்கிறாங்க. அம்மா முட்டை கட்டை ஓட்டுக்கு போட்டு ஆமை முட்டை தானே ரெண்டு அய வச்சுக்கிறான், ரெண்டு அய வச்சுக்கிறான்.
என்ன முட்டை? ஆமா முட்டை ஆயிரத்தி எப்ப கொஞ்சம் வரைக்கும்
மேல நல்ல பாம்பு இருக்குது, நாளைக்கு குஞ்சு போச்சு, நாளை அன்னைக்கு ஆம்பலேட்டு.
நாளைக்கு ஆம்லேட்.
தல போ தல, உங்க அப்பா அடிப்பாங்க போ போ.
வா வா வா.
அட்ரா அடிச்சு கீடா ஏற்கனவே டவுசரிக்கு நீ
என்ன
சொல்றேன்.
வாண்டா வச்சுக்கிற, நான் மாட்டின்னு கிடக்கு.
ஏன்னா என்ன அடிக்கிற உனக்கு வலிக்கல?
ஏங்க வலிக்கு வேற டிபார்ட்மெண்ட்டுங்க.
வலிக்காது வலிக்காது.
ஆஹா சுத்தமா. ஏய் இப்ப தாண்டா நோவுதுப்பா,
துட்டு மாத்துட்டு துட்டு மாத்துட்டு
என்னப்பா ராஜா எங்க போற, எங்க போற?
நோவுதுடா.
துட்டுடா துட்டு, இப்ப தெரிஞ்சா துட்டு.
ஏ வலிக்குது வலிக்குது.
No ball, no ball. Xerox me your shot.
வா ஜெராக்ஸ் வாங்க வா.
சாமி உடம்பு சரியில்லை சாமி, பல பலன்னு வருதுங்க, உடம்பு சரியில்லைங்க.
வா பல வலன்னு வருதா?
ஆ சாமி இல்லை நீ இத்தனை நாளா நீ அடிக்கிற நல்லா காட்டினா
என்ன அடிக்கும் போது ஒரு நல்லா இருந்தா
இல்ல இங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் நடக்குதா?
இல்லை அவர் போடுறாரு அவரு யாரா ஆம்பேர் சும்மா நேற்று போல அடிக்கிறான், பாட்டு அடிக்கிறான், சிக்ஸ் அடிக்கிறான்.
நீ யார்? நீ ஜெராக்ஸ்
கிளீன் போல், கிளீன் போல், கிளீன்.
போடு போடு.
ஏய் ஜவுளியா போட்டுல வேற விட்டுட்டாரு. சும்மா என்ன அடிக்கிறான்? நான் அவுட் நீதான்.
அவுட்டா?
ஆ மச்சான் போச்சு போடு. மேட்ச்ல கூட நீ தோத்துடுடா. இங்க தானே ஜெயிக்க போகுது பாத்தீங்கன்னா.
தமிழ் போடா. எனக்கு வாய்ப்பு முடியாது. அவன் ஏன் போலாம்? வாடா.
உன் ஜாபத்தை நீ போஸ்ட் பண்ணுமா இல்லையா? போஸ்ட் பண்ண
என்ன யார் அடிக்கிறாங்க? உங்க அம்மா சிலுக்குடா. இவ்வளவு நேரம் இது தெரியாத போச்சாப்பா.
உன்னை யார் அடிக்கிறாங்களோ அவங்க அப்பா, என் அம்மா பேர் சிரிக்கலப்பா, ஈஸ்வரி மகேஸ்வரி.
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு. வேறனா பக்தவகேசினி.
நான் யார் எப்பேற்பட்டவன்?
உம்மளை கரெக்டா தெரியும்.
ஏய், எதுக்கு வீராதி வீரன் சூராதி சூரன்
என்னங்க நீ யார் எப்ப பண்ணு உம்மளை கரெக்டா? ஆமா, சூத்தோட்டி பேரன். சரி விடு, சரி விடு.
காமராஜி.
ஏய் பேச வெளியே வந்தா பேசணும். லூசு மாதிரி சிரிச்சு கிடக்குற எருமாட்டுக்கு வாங்குற மாதிரி வாங்குது பேர் மூச்சு.
நான் யாரு எப்பேற்பட்டவன்?
யார் தான் நீ?
இந்நாட்டின்
பவுடர் போட்டு அப்ப கேட்டு வந்தானே வாத்தியார். யாரா நீ? யாரு? சூத்து வாயெல்லாம் பத்தின்னு இருக்கிற
காரம் கம்மியா சாப்பிடணும்.
போடுறாங்களா அவங்கள கேட்கணும்.
எட்டாவது வெய்ய வெய்யு மக்கனாக்கா
என்னை எத்தாந்து வச்சா சாப்பிட செய்வாங்க.
அம்மா தாலி சொம்பு சொம்பு தூக்கி போறான்.
ஐயா ஐயா
இந்த மாதிரிலாம் கடுப்பா தட்டாரா? தண்ணி குடிக்க சொம்பு காணும்.
ஐயா
அந்த சொம்புலாம் தெரியலையா?
இந்த பக்கம் ஒரு சொம்பு, அந்த பக்கம் ஒரு சொம்பு. நான் என்ன பண்ண? தண்ணி குடிக்க ஏன் குடிக்கிறதுக்கு சொம்பு இல்ல?
ஏன் சொம்புக்கு இவ்வளவு லோன் பாருங்க?
ஆனா சொம்பெல்லாம் வெறுப்பாத்திக்கிறான்.
போடா போடா போடா.
இன்னைக்கு உனக்கு ரெண்டு சொம்புடா போடா.
ஏய், எனக்கு உள்ள நேரம் ஒரு கால தாமதம்.
நாட்டுல நல்லதுக்கே காலம் இல்லை சாமி.
ஏன்பா
அநியாயம் அக்கிரமம் பண்றோம் தான் வாழ்வா பழுக்குதுங்க.
ஏன்டா அப்படி சொல்ற?
நேர்மைக்கு பாடு போறலாம் சீக்கிரம் போய் சேர்த்துலாம் பழுக்குது.
நீ சொல்றது எனக்கு புரியலையே.
ஐயா குடும்ப செல்லு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டுங்க.
சரி,
வாங்கின பத்தாயிரத்தை திருப்பி கொடுத்துட்டேன். கம்யூனிட்டி இன்னும் துட்டு காட்டுக்கிறாங்க.
ஏன்டா கேக்குறான்? வாகன பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் யாராச்சும் கேட்பாங்களா?
கேக்குறாங்க, வாங்கின துட்டு கொடுத்த வரை கேக்குறாங்க.
எப்படி வாங்கின, எப்படி கொடுத்த?
குடும்ப செல்லு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டுங்க.
சரி, எவ்வளோ?
வட்டிக்கு தான் தருணாரு, கம்மி வட்டி நூத்துக்கு பத்து ரூபாய், நூத்துக்கு பத்து ரூபாய்.
நூத்துக்கு ஏன் அவன் நல்லா இருப்பானா? நான் சொல்லி கொடுவேடா.
அவன் என்ன தாமல் தட்டில் வச்சுக்கிட்டு வந்து வாங்கி வாங்கிக்கணும்னா நம்ம குடும்ப செலவு அர்ஜென்ட்டுக்கு தான் போய் வாங்குறோம்.
இல்ல,
அர்ஜென்ட் கொடுக்குறாரு அவர்.
அப்புறம் பத்து ரூபாய் அதிகம்டா.
என்ன பத்து ரூபாய் நம்ம அர்ஜென்ட் தானே வாங்குறோம், அவரு குறை சொல்லக்கூடாது.
ஒரு ஒரு ரூபாய் ஒன்னா ரூபாய் அது
என்ன ஒரு ரூபாய் ஒன்னா ரூபாய் உனக்கு சௌகரியம் தான் வாங்கல விட்டு போயா.
சரி வாங்கிட்டேன், பத்தாயிரம் வாங்கினேன். ஆ, நூறு ரூபாய்ச்சு, ஆயிரம் ரூபாய்ச்சு.
ஆமா, நூத்துக்கு பத்து ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு என்னாச்சு? பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் ஆச்சு.
ஆ கேட்டு
பணம் கொடுக்கும் போதே சொல்லிதான் கொடுத்தாரு. எப்பா நீ அசலே போனாலும் கூட வட்டி மட்டும் வார வாரம் கொடுத்துருந்தாரு.
யாரா இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க.
ம்,
நீ அசலை எப்படினா கொடு, ஆனா வட்டி மட்டும் கரெக்டா கொடுத்துடணும்.
கரெக்டா கொடுத்துருந்தாருங்க.
சரி, ஆ ஆ கொடுத்துட்டேன்.
சொன்ன வாக்கு தவறாம ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் மேனுக்கு பத்து வாரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். கம்முனாட்டி இன்னும் துட்டு காட்டுங்கிறான்.
என்ன கேட்க மாட்டானா? கேட்க மாட்டானா? கம்யூனிட்டி நீ கொடுத்தது வேற வட்டிடா, அசலை கொடுக்கலாம் தான் கேட்கறான்.
யாரு? ஐயோ ஐயோ வந்துட்டாரு ஹைகோர்ட் ஜட்ஜி. இவரு இவர்கிட்ட போய் பஞ்சாயத்து போன பாரு.
ஏன்னா நீ யார சொன்னாலும் சொல்லுவாங்க.
என்ன இதான் சொல்லுவாங்க. ஏங்க ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் பத்து வாரத்துக்கு என்ன ஆகுது?
பத்தாயிரம் ரூபாய், பத்தாயிரம்.
அவங்ககிட்ட வாங்க எவ்வளோ? பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். கம்யூனிட்டி ஏன் துட்டு கேட்கறான்?
சரி, உன் பேச்சு விடாம வரேன்.
வா.
ஆறாயிரம் ரூபாய் பத்து வாரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் திரும்பி கொடுத்துட்டேன்.
ஆமா, ஆ வார வாரம் கொடுத்துறேன்.
அசல் திரும்பி கொடுத்துட்டேன், வட்டியை போடுவேன்.
சாமி கோவப்படாத, ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது, பிபி வேற மாத்திரை போடுறேன்.
எடுக்கா நானு
ராத்திரி பத்து மணி ஆனா நீயே எடுத்து ஊசி போடுக்கிற, எயிட்ஸுக்கு தான் என்னன்னு தெரியல.
ரைட்டா?
பணம் கொடுத்தவர் அவரு வாங்குறது நானு, நமக்குள்ள ஏன் பிரச்சனை?
சரி அதானே.
நீ ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடு, நான் வாரம் ரெண்டாயிரம் கொடுத்துட்றேன்.
ஆ வா. பத்தாயிரம் போச்சு, சரியா போச்சு.
பைத்து ரெண்டு இருபதாயிரம் சரியா போச்சு.
கண்டிப்பா கொடுப்பா.
வாரம் ரெண்டாயிரம் தரேன்னா
சொல்லி சொன்னே உனக்கு யாரும் கொடுக்க மாட்டான்.
எவனும் கொடுத்தாரு போங்க.
இந்த கணவர் காட்டியே பொற்படி தளபதி கருணாகர்.
ஆமா ஏ பாபு
இது வழி வர வேணும்.
கருணாக.
கருணாகரன் மேற்பட்டு சிறு சிறப்பாக பணியை லஞ்சம் பண்ணது இந்த லஞ்சம் இந்த வாங்கிடம் வந்த நோக்கம் சந்திப்பார்.
ஆமாங்க. ஆமா. மன்னர் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.